ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா எல்லாருக்கும்? என்னென்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். கொடி சம்பங்கி செடி இது. இது வந்து இந்த சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ மழை வந்துருச்சு இல்லைங்களா, சீசன் முடிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணேன், நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாகவே கட் ஆயிடுச்சு, கட் பண்ணியாச்சு. ஏன்னா மறுபடியும் துளிர் வரணும் இல்லையா, அந்த கொடியை வந்து கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி இருந்தது. அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாம் இன்றைக்கி டைம் கிடைக்கும்போது அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். கட் பண்ணி விட்டுட்டு கொடி கட்டி விட்டுட்டேன். அது வந்து கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி இருந்தது. லாஸ்ட் இயர் சரியாக அவ்வளோவும் பூ வரல. சரி இந்த வருஷம் எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வந்து கிச்சன் வேஸ்டேஜ் எல்லாம் போட்டிருந்தேன் நான். அது ஃபுல்லாக மக்கிடுச்சு இந்த மழைக்கு. சரி அப்புறம் போடலாம், ஒரு ரெண்டு நாள் கழித்து போடலாம் அப்படின்றதுக்காக போடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி பார்ப்போம். செம்பருத்தி நல்லாவே தளிர்ந்து வந்திருக்கு. ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்குது இலைங்கெல்லாம். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஒரு ப ஒம்பது மணிக்கு மேலே எடுக்கிறேன் நான் வீடியோ. இது காலையில் எடுக்க முடியல. பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து எடுக்கிறேன். அதனால் தெரியுதா இல்லையான்னு தெரியல. நல்லாயிருக்கு, இலைங்கெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கிச்சன் வேஸ்டேஜ் தான் போடுறதுனால நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்குது செடி. தக்காளி பாருங்கள், மூணு செடி வச்சதில் ஒரே ஒரு தக்காளி காய் காய்ச்சிருக்கு. மற்றதெல்லாம் பூவாகவே இருக்குது. அது இன்னுமே இந்த மழைக்கு வராது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு தக்காளி எப்படி வருது பார்ப்போம், எவ்வளோ டேஸ்ட் இருக்குது. அது குட்டி தக்காளியாக இருந்தால் அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பழமாகவே வெறும் பழமாகவே அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். செம்பருத்தி தான் நல்லா டார்க்காக இருக்குது. ரெட்டும் கலரும் வந்து நல்லா டார்க்காக இருக்குது பூ. இலையும் வந்து நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது செம்பருத்தி செடி. அடுத்தது ரோஸ், பன்னீர் ரோஸ். லாஸ்ட் வீக் வீடியோ போட்டிருந்தேன், கட் பண்ணி விட்டுருக்கேன். இது இந்த இடத்துல தான் கட் பண்ணி விட்டேன் நான். தெரியுதான்னு பாருங்கள். இந்த இந்த இடத்துல தான் கட் பண்ணி விட்டேன். ஆஹா, இது இல்லை இது இல்லை இது இல்லை, இந்த இடம், இந்த இடத்துல கட் பண்ணி விட்டேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது தண்டு. இதில் தான் கட் பண்ணி விட்டேன். இது இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிளை இருந்துச்சு. மூணுமே வந்து ஏழு ஏழு இலை இருந்தது இதில். அதனால் ஏழு இலை இருந்த பூ வராது. ஆனால் பூ வரல. ஒரு இதை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு ஆகுது, நாலு மாதத்துக்கு மேலேயே ஆகும். ஆனால் இது வரைக்கும் ஒரு பூ கூட வரவே இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து இது பார்த்திங்கன்னா அந்த செந்தளிர் வரல, வெறும் பச்சையாகவே இருந்தது. அந்த துளிர் நல்லா வந்தது, ஆனால் பச்சையாகவே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், செம்ம ரெட்டாக இருக்குது. சிவப்பு துளிர் சூப்பராக இருக்குது.
பார்த்திங்கன்னா தெரியும், சூ செம்மையாக இருக்குது சிவப்பு துளிர். சரி கட் பண்ணி விட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக அந்த மூணு கிளையும் கட் பண்ணிட்டேன் நான். இப்போ நல்லா இருக்குது அந்த சிவப்பு துளிர் வந்து சூப்பராக வந்திருக்கு. சரி பூ வந்ததுன்னா அப்டேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. அதை கட் பண்ணிவிட்டு கிச்சன் வேஸ்டேஜ் தான் போட்டேன் நான், அன்றைக்கே போட்டுட்டேன். ஏன்னா கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, ஸ்ட்ரென்த்து வேணுமே அப்படின்றதுக்காக கட் பண்ணி விட்டுட்டு அப்போவே கிச்சன் வேஸ்டேஜ் போட்டேன் நான். போட்டதுனால இப்போ கட் பண்ணி நான் ஒன் வீக்கு தான் ஆயிருக்கும். ஒன் வீக்லேயே வந்து நல்ல மழை வர இல்லையா, வெயிலுன்னா கூட வந்திருக்காது. மழைன்றதுனால நல்லா துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது நம்மளுடைய கட்டிங்ஸில் வச்ச நித்திய மல்லி. நித்திய மல்லி கட்டிங்ஸில் வச்சதும் மொட்டு வந்துருச்சு. அடுத்தது கீழாநெல்லி. கீழாநெல்லி பாருங்கள், கீழாநெல்லி குழந்தைங்களுக்கு தான், இப்போ சின்ன பையனுக்கு தான் கொடுக்கணும். சண்டேஸில் தான் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன் நான். அதில் பாருங்கள் கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. அதுலேயே பாருங்கள் கீழே அந்த இலையோட பேக் சைடில் குட்டி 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 நெல்லிக்காய் மாதிரி இருக்குது. ஆ பாருங்கள், குட்டி குட்டியாக நெல்லிக்காய் மாதிரி இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கும். அது சூப்பராக இருக்குது இல்லைங்களா, சின்ன சின்னதாக இருக்குது. அதுக்கு பிறகு தான் கீழாநெல்லின்னு வந்ததோ என்னமோ தெரியல எனக்கு. இதில் பார்த்திங்கன்னா சங்குப்பூ வச்சுருந்தேன். சங்குப்பூ ஃபுல்லாக பூச்சி அடிச்சு போச்சு, பிடுங்கிட்டேன் நான். இது அடுக்கு செம்பருத்தி. அடுக்கு செம்பருத்தி அதுவும் பூச்சியாக தான் இருக்குது, பிடுங்க முடியலன்னு விட்டுருக்கேன் நான். சரி அவர் வந்தார்னா எடுக்க சொல்லலாம் அப்படின்றதுக்காக. இது வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா சம்பங்கி, அதை தான் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். வருதான்னு பார்ப்போம், வந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு அஞ்சாறு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் நான் அதை. அடுத்தது சாமந்தி. சாமந்தி வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா வந்தது, கட்டிங்ஸில் வச்சது. இது நல்லாயிருக்கு. நான் நல்லா வேர் விட்டதுனால பிடுங்கி நட்டிருக்கேன். ஒரு மூணு செடி வந்திருக்கு கட்டிங்ஸ்லேயே. இந்த மூணுமே வந்து கட்டிங்ஸ் மூலிமா வச்சது தான். வேறு ஒரு தொட்டியிலேருந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா சம்பங்கி, கொடி சம்பங்கி தான். சரி யாருக்காச்சும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்பட்டாக்கா ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. வேணும்னா சொல்லுங்கள், நான் பேக் பண்ணி அனுப்புகிறேன் நான். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சம்பங்கி செடி வேணும் அப்படின்னாக்கா. நான் இதை வந்து அப்டேட்டும் கொடுக்குறேன் நான். எப்படியும் ஒன் வீக் ஆகும் இல்லைங்களா, இது வேர் விட்டுருக்கா என்னன்னு பார்க்குறதுக்கு, அந்த துளிர் வர்றதுக்கு ஒன் வீக்கில் ஒன் வீக் கழித்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸு. ரோஸும் வந்து நல்லா செந்தளிர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா துளிர் நல்லா விட்டுருக்கு. அது ஆரஞ்சு கலர் ரோஸு. இப்போ பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கார். லாஸ்ட் வீக் ஒன்று வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சு. வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லாஸ்ட் வீடியோஸில் சின்னதாக இருந்தது சைஸு. இது நல்லா சூப்பராக பெருசாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா டபுள் டிலைட்டு. டபுள் டிலைட்டு ஒரே நாள்லேயே அந்த மழைக்கு மூணுமே ஒன்றா பூத்துருச்சு. அதனால் வீடியோவே போட முடியல மழையில் நான் உங்களுக்கு. அடுத்தது இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. இனிமேல் தான் பூ எப்படி வருதுன்றதை பார்க்கணும். அது வந்து மழையில் வந்து சீக்கிரமாக விரிஞ்சதுனால ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது, ஒன்று கொஞ்சம் சின்னதாக, அதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இந்த மாதிரி மூணு சைஸ் இருந்துச்சு. இதை கொஞ்சம் பாருங்கள். பால் இது கோழிக்கொண்டை. கோழிக்கொண்டை வந்து என்ன கலருன்னா இது வந்து கனகாம்பரம் கலர். இது அதாவது ஆரஞ்சிஷாக இருந்தது. ஒரு இடத்துல இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டு விதை எடுத்துகிட்டு வந்து போட்டேன் நான். போட்டுட்டு நல்லாவே சீட்ஸ் நல்லா வந்திருக்கு. நான் செடி வந்ததுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது குட்டியாக தான் இருக்குது அந்த செடி. அந்த குட்டி செடியிலேயே நல்லா பூ பூக்குது. பெரிய பெரிய பூவாக பூத்துச்சு. என்கிட்ட இருந்தது வந்து பெரிய தண்டு கீரை மாதிரி வந்தது. அதில் தான் குட்டி குட்டியாக தான் பூ வந்தது. இது வந்து பெரிய பெரிய பூ, அந்த கோழி கொண்ட மாதிரி அழகாக அந்த கலர், அந்த ஒரு சேவலோட கொண்டை இருக்கும் இல்லைங்களா, அதே கலர்லேயே இருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சரி, அதுக்கு தான் சீட்ஸ் எடுத்து வந்து போட்டிருக்கேன் நான், பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. அடுத்தது நம்மளுடைய நித்தி மல்லி. நித்தி மல்லியில் இப்போ தான் ஒரு பத்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இனிமே தான் இந்த மேடம் என்ன பண்ண போகிறாங்க, எத்தனை பூ வச்சு கொடுக்க போகிறாங்க என் தலைக்கு அப்படின்றத பார்க்கணும். நானும் அசாசியாக வச்சுருக்கேன் இதை. சரி, நம்மளுக்கு நிறைய பூ வரும் நித்தி மல்லி, இந்த மேடம் நமக்கு நிறைய கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறேன் நான். இன்னும் ஒன்றும் காணோம். சரி, இனிமே தான் மொட்டுங்க தெரியுது. இந்த மேடம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். நமக்கு கொடுக்குறாங்களா? இது பார்த்திங்கன்னா சாமந்தி. இதுவும் சாமந்தி. இன்னும் மொட்டு வரல. மொட்டுங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா அப்டேட்டட் தான். இன்னும் வரல. ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கிறேன் ஒவ்வொன்றா, இன்னும் எதுவும் வரல. சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சம்பங்கி செடி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி விடுறேன். கொஞ்சம் மாடியெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது, அதுதான் பெருக்கி விட்டேன். இந்த வேலை தான் இன்றைக்கி. செடி தான் இன்னும் ரெண்டு வந்து இன்னும் இப்போ தான் நட்டிருக்கேன். அது வந்ததுன்னா தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணணும். Okay friends, bye.